ஐயா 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 ஐயா.
பார்க்கலையா?
பியூட்டிஃபுல் லேடி, ஒண்டர்ஃபுல் லேடி, 1.75 லேடி.
அந்த பிள்ளைக்கா?
ஹாய் ஜுஜுலிபா.
போயிட்டு வந்துட்டேங்க, போயிட்டு வந்துட்டேன்.
ஆய் போனதை நான் கேட்கல.
உள்ள பாத்ரூம்லாம் வச்சிருக்காங்க, தண்ணி தான் வரமாட்டேங்குது.
தண்ணி வரலைன்னா என்ன?
ஆய் போனவங்களாம் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
இப்போ தண்ணி வரணும் அவ்வளோதானே.
ஆமா வருதா?
நீயும் தண்ணி வரலைங்கிற, நானும் தண்ணி வரலைங்கிறேன்.
அண்ணே அண்ணே படத்துல கூட
அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
எனக்கும் வர மாட்டேங்குது.
இன்னும் உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை ராஜா.
இனி அது வந்தா என்ன, வரலாட்டி என்ன?
அது குளம் அடைச்சிருச்சு, இன்னும் வராது உனக்கு அந்த வாய்ப்பு இல்லை.
கேக்குதா நாங்க பேசுறது?
அரியண்ணே
ஹலோ,
ஹலோ,
அரியண்ணே சினிமால கூட இப்படி நான் பார்க்கலண்ணே, நல்லா கட்டி பிடிக்கிறீ அண்ணே.
என்னப்பா உன் வாழ்க்கை இப்படி பார்த்தே தான் ஓடும் போல இருக்கே.
ஆமா அண்ணே,
அதுக்கு ஏண்டா
அது நல்லதுதான்.
இன்னொருக்கா கட்டி பிடினே.
மூணு விதம் இருக்கு, பார்க்கறது, கேட்கறது,
என்ன விதம்? ஆ
சரி சொல்லுண்ணே சொல்லுண்ணே அண்ணே
ஆஹா, நிறுத்தவும்,
மூணு.
சொல்லுண்ணே.
கோரிக்கை இடத்தை பூர்த்தி செய்யவும்.
அது அவங்களுக்கா தெரிஞ்சுக்கிடுவாங்க.
ஆமா ஆமா.
அந்தந்த பருவத்தில் அதை அதை செய்யணும்.
ஆ, ஏய் எச்சரிக்கிறேன் சொல்லு.
உன்னை உச்சரிக்கிறேன், பொம்பளை பிள்ளையா லட்சணமா நடந்துக்க.
நானும் போனா போதும் ஆம்பளை பிள்ளை ஆச்சேன்னு பாக்குறேன்.
ஆம்பளை பிள்ளைய ஆச்சரியம் பார்க்குறியா?
ஆம்பளை பிள்ளை ஆச்சே அப்படின்னு பாக்குறேன்.
ஏய் என்ன சவடால் ஓவரா வருது?
ஏய் என்ன மிரட்டுறியா? நீ வச்ச ஆளா நானு?
இங்கேரு, என்கிட்ட ரொம்ப கவனமா பேசினேன்.
ஏய் ஏய் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நான் ஒரு டைப்பான ஆளு.
எனக்கு தெரியும்.
கேரு, சிரிச்சு பேச வச்சுருக்கியா? ஏய்
பாருமா, ஏ
காமெடி காமெடி பண்ணா போயா போது.
இறங்கி அடிச்சேன்னா வச்சுக்க.
எங்க அண்ணன் இங்க பாருமா, எங்க அண்ணன் சிங்கம் தெரியுமா?
அவரை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்கு, சிங்கமா போயா மோதாக்கிட்டு.
இங்கே என்னை பற்றி உனக்கு மேட்ரு தெரியாது.
எனக்கு தெரியுங்க, சொல்லியிருக்காங்க.
பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பளுக்க விசாரிச்சியா?
ஐயா காமெடி பண்ணாம போ.
பொம்பளை பிள்ளைகிட்ட வம்பளுக்க கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக பொறுமையா.
ஏ நீ வேணா வம்பளுத்து தான் பாரு. நீ என்ன பெரிய ஆளா? நீ வம்பளு வம்பளு பாப்பா, வம்பளியா வம்பளு வம்பளு வம்பளு.
ஏறு, உச்சந்தலையில அடுத்தனா தலை வகுத்துக்குள்ள போய் வெளியே வந்து எட்டி பார்க்க.
ஏய் ஏய் யார மிரட்டுற? நீ
அண்ணே அண்ணே என்னண்ணே
என்னடா
போனா போதுன்னு விடுறு.
இந்தம்மா, இங்க தம்பிக்கு அப்படியே பொங்குதுண்ணே.
என்னப்பா செய்து உனக்கு?
ஒரு பொம்பளை புள்ள உங்க நெஞ்சில கை கொடுத்து தள்ளுதே தம்பி, நான் சொல்றேன், நீங்க அதே மாதிரி அந்த புள்ள நெஞ்சில கை கொடுத்து தள்ளுனே.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ ஓசில புள்ள பிள்ளையும் பார்க்கலாம்னு ஆசைப்பட்றேன். ஏண்டா பூத்தொட்டு வந்துக்கிட்டு இருக்கு, அதை விட்டு விட்டு நீ பெட்டில் பார்க்குற காட்சி பார்க்கலாம் நினச்சிருக்க. உனக்கு பிஞ்சு ஒரு பிஞ்சு. இந்த பார், உன்னை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வாய் பதனா கை பதனம் பிரஜாபதி பதனம்.
என்ன
நானே
அதே தான் சொல்றேன் நானும். வாயை பத்திரமா வச்சுக்க.
ஏழு, நான்
என்கிட்ட ஏதோ கொடுத்தாலும் பறிச்சிடலாம், வாயை கொடுத்தா மட்டும் பறிக்க.
வாய் வச்சுக்கிறது எனக்கு தெரியும், வாயை வைக்கிறது தெரியாமையா இருக்கு?
வாய என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் எனக்கு செய்வான்.
குண்டக்க மண்டக்க பேசாத.
ஏறு, வாய் பதனம் கை பதனம் பிரஜாபதி பதனம்னா என்ன?
என்ன?
ஒரு மனுஷன் வாய் பதனம்னா பேச்சு கவனமா பேசுறான், இல்லைன்னா என்கிட்ட போய் வம்புழுத்து அடி வாங்கி தான் வந்து சேரணும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. வாயிலே குத்துவாங்க.
அடுத்து கை பதனம், கையை கண்ட இடத்துல வச்சு பிரச்சனை எடுத்துக்கிறப்படாது.
கை எதுக்கு பதனம்? கண்ட இடத்துல எங்கங்க?
பொதுவாக சொன்னோம்னா அதோட விட்டுறணும், அதை விளக்கமெல்லாம் கேட்கக்கூடாது.
சரி ரைட்டு விடுங்க, ரைட்டு விடுங்க.
அடுத்து பிரஜாபதி பதனம்னா என்ன?
அப்படின்னா என்ன?
பிரஜாபதினா ஆம்பளைக்கு கோமணத்தை அவன் இறுக்கி கட்டணும். அவன் வாழ்க்கையில கோமணத்தை இறுக்கி கட்டினான்னா தான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
அப்ப சட்டி போட்டவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
அதைத்தான் இந்த காலத்துல ஜட்டி, அந்த காலத்துல கோமணம்.
ஓ ஆ
இன்னும் அதுக்கு பேர் ஒரிஜினல் பேர் கோமணம் அல்ல, அதுக்கு பேர் தண்டு தாங்கி.
வேற என்ன? யோ என்னையா பேசுற?
அதுதான் இலக்கண பெயர். நான் சொல்றது அது தண்டு இருக்கவனுக்கு தான், இல்லாதவனுக்கு அதை பத்தி பேசல.
என்ன தண்டு தாங்கின்னு பேர் வச்சிருக்காங்க? அதுக்கு என்ன காரணம்?
அது தண்டை தாங்கி கொண்டிருப்பதா அதுக்கு பேர் ஆகு பெயர்.
எந்த தண்டை தாங்குது?
இலக்கணத்திலே அதெல்லாம் சொல்லணும்னா நீ படிச்சிருக்கணும், அப்பதான் உனக்கு தெரியும்.
ஏப்ப அதெல்லாம் உட்காந்து யோசிப்பியலோ?
உட்கார்ந்து யோசிக்கிற, படிக்கணும், கிராமர் தெரிஞ்சுக்கணும்.
ஆ நீங்க படிக்கிறியே, நாங்க என்னமோ படிக்காம தெரியற மாதிரி. ஏன் நீ கிராமத்து ஆளா இருந்தாலும் டவுன்ல நின்னு புள்ள நானு, எனக்கும் நிறைய விஷயம் தெரியும்.
என்னத்தை உனக்கு தெரிஞ்சு கிழிக்குது?
சரி நீ ஏதாவது கேட்டு பாரு, நான் கரெக்டா பதில் சொல்லு. ம் தமிழ்நாட்டு பிள்ளை தான்.
சரி, நீ தமிழ்நாட்டு பிள்ளையா? உனக்கு கலாச்சாரம் தெரியுமா?
ஏன் தெரியாமலே வந்து நிக்கிறேன்?
தமிழருடைய பண்பாடு தெரியுமா?
வந்தவங்களை வாங்கன்னு சொல்லி கூப்பிடணும்.
அது தெரியும்.
ஆ ஏய் அப்ப கூப்பிடுனா வரமாட்டாங்களா?
வாங்கன்னு கூப்பிடாட்டி வரமாட்டாங்களா? அது அல்ல, பண்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்க.
என்ன?
5 வயசு பையன் ஆம்பளை பையன் நடந்து போறான்னா 50 வயசு கிளவி காலை நீட்டி இருந்தாலும் ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும்.
ஆ என்ன காரணம்?
அதுதான் பண்பாடு, மரியாதை.
ஆ
நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வர்றான்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
பின்னாடி வச்சிருக்கு.
இல்லை, அப்படி ஒன்றும் தெரியல உனக்கு, பரவாயில்ல, கரெக்டாக இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய் அண்ணா அண்ணா சொல்ற அண்ணா.
சரி, அதை விடு. நீ நல்லா சரியான தமிழ்நாட்டுக்கார பிள்ளையா இருந்தா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்.
ஆ எங்க கேள்வி கேளுங்க பாப்போம்.
வயசுக்கு வந்துட்டியா?
ஏய் நீ எல்லாம் மனுஷனா? இவ்வளவு சபையில முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி வயசு கொண்டியா?
யா,
ஏமா இங்க வா, செக்கப் பண்ணுவோம்.
ஆளை பாரு, உனக்கு டீசெண்டாவே கேட்க தெரியாதா? வயசு கொண்டியான்னு கேட்கற?
சரி சரி சரி, டீசெண்டாக கேட்கட்டா?
ஆ இங்கிலீஷ்ல பண்ணிட்டேங்க.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா? அந்த மயிரை தாண்டி தமிழில் கேட்டேன். இதில் இங்கிலீஷில் கேட்டால் உங்களுக்கு டீசெண்டாக, தமிழில் கேட்டால் அனாச்சாரமாக தெரியுதா?
அதான் சரி. ஒருத
வந்தா வந்துட்டேன்னு சொல்லு, வரலைன்னா வரலன்னு சொல்லு.
இப்போ மயிருன்னு சொன்னா அது அசிங்கமா தெரியுதுல, ஹேர் அப்படின்னு சொன்னா தெரியாது.
ஏன் திருவள்ளுவரே மயிர்னு தான் எழுதியிருக்காரு.
அப்படியா எழுதியிருக்காரு
மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரியமான எழுதியிருக்காரு. அப்புறம் என்ன பெரிய அதிசயமா சொல்ற?
திருவள்ளுவரா இல்ல அவரா எவரா இருக்கும்?
ஏதாவது கேளு, கன்ஃபியூஸ் ஆகாத.
சரி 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 வந்துட்டே என்ன தெரிஞ்சிருக்கும்?
இப்போ நீ வயசுக்கு வந்துட்டில, வந்திருந்தீன்னா உனக்கு அது தெரிஞ்சிருக்கும். உள்ளே விட்டாங்களா?
ஏ என்னையா பேசுற? வயசுக்கு வந்து உள்ள விட்டாங்களா கேட்கற? என்னையா கேட்கற?
ஆட என்னம்மா தப்பு தப்பா குச்சிக்குள்ளே விட்டாங்களா?
ஆ நாலு பக்கம் குச்சை கட்டி நடுவில் என்னை உட்கார வச்சாங்க.
ஏப்பா குச்சியில் உட்கார வைக்கிறது இல்லடா.
அண்ணே அதானே கிழிச்சு காயப்படு.
நீங்க எந்த பேச்சுனாலும் குச்சியை கட்டி தொங்க விட்டுக்கிட்டே தெரியலடா.
அதுக்கு இடையில இடையில காது கேட்கும், வேற ஒண்ணும் இல்லை.
குடிசை குடிசை
ஆ நாலு பக்கம் குடிசை கட்டி உட்கார வச்சாங்க.
குடிசை கட்டி உட்கார வச்சாங்களா?
உட்கார வச்சாங்க.
ஜாமான் போட்டாங்களா?
என்ன சாமா
ஜாமான் போட்டாங்களா இல்லையா?
மொட்டையா போட்டாங்கன்னா கேட்டா என்ன சாமான்னு சொல்லணும்ல.
குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போட்டிருப்பேன்.
மூணா?
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா.
ஆ ஆஹா ஆ போட்டாங்க தீட்டுங்கிறக்காக.
இது 3 ஏன் போடுறேன்? ஏன் போட்டாங்க? பைத்தியம். எதுக்கு அது போடுறது தெரியுமா?
எதுக்கு போடுறது?
கேட்டா நம்ம ஆளுக்கு சொல்றது பேய் விசேஷம் அண்டாம இருக்கணும்னு போடுறாங்க.
ஆமா
பேய் என்ன உலக்கை கட்டு பயந்துட்டா ஓடுது?
அவ இல்லையா?
இந்த உலக்கை ஏன் போடுறதுன்னா, நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கையை தாண்டி தான் வரணும்.
ஏன் போடுறது? ம்
அப்படி தாண்டும் போது அப்படி 2 பக்கம் தாண்டிட்டு நின்று குனிஞ்சு பார்க்கணும்.
எதை பார்க்கணும்?
இப்போ 2 காலுக்கு நடுவே உலக்கை கிடக்கும்.
ஆமா என்ன தெரிஞ்சுக்கணும்?
அதை பார்த்தோன்னே நீ தெரிஞ்சுக்கணும். ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்.
என்னது?
ஆஹா,
நம்ம உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற, நீங்க தப்பா நினைச்சுக்கிறீங்க, அது வரல.
ஏன்னா இவ்வளவு நேரம் யாரும் கை தட்டாம இருந்தீங்க, இதுக்கு மட்டும் இப்ப கை தட்டுறீங்களே, என்ன காரணம்?
ஐயோ அல்ல, அவங்க வேற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. நம்ம மாவடிக்கணும், கம்பிடிக்கணும், நெல்லு குத்தணும், இந்த உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் இந்த உலக்க.
ஓ, கூட்டி விட்டு சுத்தம் பண்றதுக்காக.
விளக்கமாறு போடுறானே ஏன்?
இது தெரியாதா எங்களுக்கு?
அதுக்கல்ல, இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் இந்த விளக்கமாறு போடுறது.
வேற என்ன? ஓ, அப்ப அந்த அருவா கடைக்கு அது எதுக்கு?
தலைவா
கற்கருவா.
எதுக்கு?
இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்கையை பார்க்கணும்னு நினைச்சீன்னா உன் புருஷன் கற்கருவால உன்னை குறவளைய குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி அப்படின்னு காட்டத்தான் அந்த கருக்கருவா.
ஆ ஆ, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இது எல்லாம் எங்களுக்கு மட்டும் தானா இல்ல உங்களுக்கும் தானா?
என்ன பா, இது வர்றதுக்குள்ள சொல்லி முடிக்கணும்னு நினைச்சேன்.
இந்த வந்துட்டாங்கல்ல, வந்துட்டாங்கல்ல.
இப்ப நான் மாட்டிக்கிட்டேன்ல.
எது நடந்தாலும் சரி, ஆணுக்கு பெண்ணு.
ஆடி வாரா ஆடி வாரா, அக்கட்டி சட்டிய தூக்கி ஆடி வாரா, ஓடி வாரா மாடி ஓடி வாரா.
கேரு, நீ அக்னி சட்டி ஆடுனீன்னா நான் எலாஸ்டிக் சட்டியை கழட்டிட்டா
ஐயா ஐயா, வேணாங்க வேணாங்க, இருங்கங்க, அது போயிடட்டும், இருங்கங்க. மாமா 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 போகட்டும், ஒண்ணுமே புரியாது சத்தியமா போகட்டும்.
போட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா சப்பழனி, ஐயா குண்டலனி, ஐயா சப்பழனி, ஐயா குண்டலனி.
ம் ம் ஹலோ. வெய்ய காலத்துக்கு நல்ல வியாபாரம். கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறதுக்கு இளநீ குடிக்கிறது ரொம்ப நல்லது.
பூண்டு சிங்கணுமா?
கூல்ட்ரிங்க்ஸு
கூல் ட்ரிங்க்ஸா?
அடி இளநீ விற்க வந்தாங்க அம்மா.
அம்மாவை பத்தி பேசின
நான் இன்னைக்கு யாரை பத்தியும் பேசுறதா இல்லம்மா.
ஆஹா,
யார சொல்றது தெரியல,
இளநீ விற்க வந்த அம்மா, ஓ இளநியை தெரியா சும்மா.
எழுதிக்க வந்த அம்மா கோவில நாடு சும்மா.
ஒரு சாச்சூர் போகாத, ஒரு சாச்சூர் போகாதன்னு சொல்றேன். அப்ப டென்ஷன் ஆகுதா இல்லையா?
வழுக்குது இல்ல
என்னைக்காவது தான் கரெக்டா வருது, அன்னைக்கும் ஒரு சாச்சூர்
ஐயா மறுபடியும்
சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் சுத்தமா மறந்தே போகும்போது இப்போ எங்கிட்டாவது போய் அதான் நல்லது.
நானே பண்றேங்க.
பூத்தட்டு கடிக்கிறாங்கன்னா நம்ம குத்துறது கடிக்கிறாங்க. ஜெயா,
அப்பா முடிஞ்சிருச்சு.
உன்னை நான் ரொம்ப லைக் பண்றேன்.
எதுக்கு
எதுக்குடி பேய் பிடிச்சி சிரிக்க, எதுக்கு சிரிக்கிற?
சிரிப்பலையும் நீங்க தானே படிச்சீங்க.
அதுக்கா உன்னை மனசார விரும்புறேன்.
ஹலோ, விரும்புறது பெரிய விஷயம் இல்ல.
நீ என்னை விரும்புறியா?
நான் விரும்புறது இருக்கட்டும், கடைசி வரைக்கும் கண் கலங்காம கையை விடாம வச்சு காப்பாத்துவீங்களா?
அது ரொம்ப கஷ்டம்தான் ஜெயா, அது கஷ்டம்தான்.
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க?
கடைசி வரைக்குங்கிறது யார் முன்னாடி போறான்னு யாருக்கு தெரியாது இல்லையா?
அந்த வார்த்தையை சொல்றீங்களா?
நான் இருக்க வரைக்கும் உன்னை காப்பாத்துறேன்.
அது போதும். நாளைக்கு என்னைய விட சூப்பரா ஒரு ஃபிகர் வந்தா அந்த புள்ள பின்னாடி போயிட மாட்டீங்களே.
நான் என்ன மடப்பயலா?
நீ சத்தியம் பண்ண அப்பதான் நம்புவேன்.
சத்தியமா
ஐயோ, உன் சத்தியத்தை நான் நம்ப மாட்டேன். சத்தியம் பண்ணி பிள்ளையார் கோயிலே இல்லாம போயிருச்சு.
மேலூர்ல இந்த பிள்ளையார் கோயிலையே நான் தான் சாச்சுவேன்.
நான் நம்பவே மாட்டேன்.
நம்ம சத்தியத்துக்கு அவ்வளவு பவர்.
உங்க சத்தியத்தை நம்ப மாட்டேன், உங்க மய
உன்னை நான் எப்படி மனசுக்குள்ள நினைச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி நினைச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம்.
சொல்லட்டா? 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை ஓ கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அட 100 மீனாட்சி பார்த்தாலே எவ கண்ணுக்கு வருத்தமடி. அது 300 மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அந்த மிருதங்கம்
கட்டாயம் நான் உன்னை சிறை எடுப்பேன், ரெண்டு மூணாக இருக்கட்டுமே.
கொன்றுவேன் என்றுதான்.
ராஜாத்தி கல்யாண வைபோகமே. அடி என்னடி ராத்திரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு. அடி தெய்வாச கதையிலே இருக்குது.
எக்கோ
அது தெய்வான சங்கலத்து வள்ளிப்புறத்தில் நம்ம கதையில இருக்குது. சிங்கார மதுரை வெள்ளையம்மா அது தினம் தினம் நடக்குது.
பேய் பிடிக்குமே
சின்ன கண்டாக்கி எடுத்து என் கையால் கட்டி விடவா? அதை நான் கொத்த நீ கத்த கொத்தோடு முத்தம் தரவா?
மாமா.
ஏமா
உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
வரணும் சொல்லுடா, சொல்றா சொல்ல அட்ரா எப்படி வேணும் சொல்றா.
சொல்லவா? நம்ம டப்பாங்குத்துல விட்டுருவோமா? காதல் வைபோகமே காணோ நன்னாளிலே மாறி ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கோடி நினைவு ஆனந்தம் பண்பாடுதே. காதல் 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 வைபோகமே காணோ நன்னாளிலே மாறி ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கோடி இணைந்து ஆனந்தம் பண்பாடுதே. கோடை காலத்து பெண்கள் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து பூக்கள் விளையாடல் கூட. தாளம் தாளாட்டு பாடு மலைகள் கண்ணோடு போடு நீயும் வீட்டிலாடு சுகம் தேட கூட. பூவே மேடை அமைத்து பூவே உன்னை அழைத்து பரபரப்பு துடிதுடிப்பு சிறு கையான பரபரப்பு காதல் நானோ நன்னாரிலே கொடு கிளிகள் கொடு கிளிகள் ஆனந்தம் எண்ணம் என்னென்று வண்ணம் இளமல் பொன்னென்று மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் அனுமோகம் யோகம் மேகலை பாடிடும் ராகம் ராகங்கள் பாடிடும் வேகம் தேகத்தை மூடிய மோகம் அந்த மோகம் யோகம் வாழ்ந்தாலும் மனைவி, வளர்ந்தாலும் அருகே, அனுபவிப்பே உணர்ந்திருப்பே ஏழேழு ஜென்மம் எடுப்பே. காதல் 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 வைபோகமே நானோ நானே நானே ஒரு ஓட்டமா ஜோடி கிளிகள் கொடி இணைந்து ஆனந்தமாய் பாடுதே. லலலா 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 லலலா.